மூன்று முடிச்சு மருமகள் மகா சங்கமம் யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்கு, யாருக்கெல்லாம் பிடிக்கல அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நம்ம பிரபுவும் சூர்யாவும் எலியும் பூனையுமா இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இப்போ கோயில் திருவிழாவில் டான்ஸ் போட்டி வைக்க போறாங்க. அந்த போட்டியில யார் ஜெயிக்கா அப்படிங்கிறத பார்க்கணும்னு சொல்லி ஒருத்தருக்கு ஒருத்தர் ரொம்ப போட்டியா மும்முரமா இருக்காங்க. ஸோ ஒரு பக்கம்னா பிரபு டான்ஸ் ஆட போறாரு, பிரபுவும் ஆதிரையும் சேர்ந்து. இன்னொரு பக்கம்னா நம்ம சூர்யாவும் நந்தினி சேர்ந்து டான்ஸ் ஆட போறாங்க. யாருக்கு பரிசு கொடுக்க போறாங்க, இதெல்லாம் ஒருத்தர் ஒருத்தர் அவ்வளோத்துக்கு போட்டி போட போறாங்க. இன்னொரு பக்கம்னா நம்ம ஆதிரை வந்து ஆசைப்பட்டாங்க, சமப்பந்து விருந்துல வந்து நம்ம ஃபேமிலி எல்லாருமே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு துணையா நம்ம சூர்யா வந்து ஆதிரைக்கு துணையாகவும் பக்கபலமாவும் இருக்கிறாங்க. நந்தினியும் கூட, நந்தினியும் சொல்றாங்க கண்டிப்பா எல்லாருமே சமபந்த விருந்துல கோருவாங்க, நீ கவலையே படாத, குடும்பம் இதன் மூலமா ஒன்று சேர வாய்ப்பு அதிகமா இருக்கும், ஒன்று சேர்த்து வைக்காம நாங்க விலக மாட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. இன்னொரு பக்கம்னா நம்ம பிரபுவையும் ஆதிரையும் அவமானப்படுத்துறதுக்காக ஏகாம்பரம் வந்து நிறைய வேலைகள் செய்யப்படுறாரு. அது மட்டும் இல்லாம அவங்க ரெண்டத்தையும் பிரிக்கணும், யாரையாச்சும் ஒருத்தர் போட்டு தரணும் அப்படிங்கிறதுலாம் குறிக்கோளா இருக்காரு. யாருக்கும் எதுவும் ஆகக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்க மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.